அம்மா, என் பிள்ளைய அவங்க மாமியார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட போகிறேம்மா. போனால் எப்படியும் ஒரு 3 நாள் பக்கம் ஆயிடும். 3 நாள் ஆகுமா? 3 நாளைக்கு யார் இந்த இதெல்லாம் கூட்டுறது, பாத்திரம்லாம் கழுவுறது? 3 நாளைக்கு மட்டும் ஏதோ பொறுத்துக்கங்கம்மா. இங்கே பாரு, எனக்கு வயசாகி போச்சு, என்னால் அந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. சும்மா ஒரு வெட்டியா உனக்கு ஒன்றும் கூலி கொடுக்கல, ஒழுங்கா அதெல்லாம் செய்யணும். சும்மா போனமா வந்தமான்னு இரு. இல்லைம்மா, சம்மந்தி வீட்டில் திருவிழா வேற, இருந்துதான் ஆகணும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. இங்கே பாரு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. சும்மா வள வள கொல வளன்னுலாம் பேசிட்டு இருக்காத. போய் பிள்ளைய விட்டுவிட்டு வாரேன். எனக்கு வந்து வேலையெல்லாம் செய்ய முடியாது. வேலை செய்யறதுக்கு தான் உன்னை வச்சிருக்கு. சும்மா வெட்டியா ஒன்றும் உனக்கு கூலி கொடுக்க முடியாது. ஏம்மா, எதிர்த்த அப்பார்ட்மெண்ட்ல நானும் இன்னொரு பொண்ணு தான் வேலை செய்கிறோம். அந்த பொண்ணை வேணா அனுப்பி வைக்கவாமா? என்னமோ பண்ணு, ஆனால் எனக்கு வேலைக்கு ஆள் வேணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆ சரிம்மா, நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
போய் வேலையை பார்ப்போம். நல்லா இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்கம்மா. ஏன் நல்லா இருக்காருங்களா?
ஆ நல்லா இருக்காரு. எப்ப வந்தீங்க?
இன்னைக்கு காலையில தாம்மா வந்தோம்.
என்ன திருது பொண்ணு?
இல்ல பக்கத்துல ஒரு வேலையா வந்தோம். சரி புள்ளைய பார்க்கணும்னு தோணுச்சு. தனியா வேற வச்சிருக்கோம் இல்லைங்களா, என்னோ ஏதோன்னு தான் பயந்துட்டு இருந்தோம். அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
அப்படிங்களா? அவங்களும் மேலே இல்லாத மாதிரி இருந்துச்சு.
ஆமாங்க, அவங்களும் ஊருக்கு போயிருந்தாங்க, இப்பதான் வந்தாங்க.
சரி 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 சரி, போங்க, போய் இந்த சாப்பிட்டுங்க போங்க.
ஆ சரிங்க.
இந்த இடத்தெல்லாம் கூட்டி விடாம வச்சிருக்கா பாரு, என்னதான் வேலை செய்யறாளோ. ஏய், முதல்ல இதை கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் தொட்டுக்கிட்டுரு. அசிங்கமா கிடக்குது, வெளியே பார்க்க முடியல. ஆ சரிங்கம்மா.
யாரு அந்த தாசில்தார் எல்லாம் வந்து பேசினாரு, கவர்மெண்ட் ரோடு வந்துட்டு அகலப்படுத்துறோம், ஏன்னா ரோடு வசதி ரொம்ப சின்னதா இருக்கு, போக்குவரத்து கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பைபாஸ் எதுவும் போடுற மாதிரி இருந்தாலும் இருக்குன்னு இருக்காங்க. என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய இடத்துல பாதி இடத்த வந்து கவர்மெண்ட் எடுத்துப்பாங்களாம்.
ஐயோ, என்னையா கஷ்டப்பட்டு நம்ம வாங்கினதை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம எங்க போறது?
ஏன் லூசு, அதுக்கேற்ற மாதிரி காசெல்லாம் கொடுத்துருவாங்களாமா.
காசு கொடுப்பாங்களா? என்னதான் இருந்தாலும் நிலத்தை வாங்க முடியுமாய்யா?
அந்த காசு இருந்துச்சுன்னா வேற பக்கம் ஒரு நிலத்தை வாங்கிடலாமே.
அட போயா, என்னதான் இருந்தாலும் விவசாயம் பார்க்குற பூமி, அதை கூட கொடுக்க முடியாது என்னால எல்லாம்.
ஏ அதான் கொடுக்குறாங்களே, அதை வச்சு வேற பக்கம் வாங்கி போட்டுக்கலாம்.
ஐயோ, என்னால் தர முடியாது சாமி. ஐயோ, நீ எல்லாம் நானும் தர முடியாதுன்னு சொல்லிடு.
பைய எடுத்துட்டு வா, மணி ஆகி போச்சு, பஸ் கிடைச்சு போகணும்ல.
வந்துட்டேன் வந்துட்டேன், இந்தாங்க.
ஏன்னா மழை வேற அங்கிட்டு அங்கிட்டு வந்துகிட்டு இருக்குது, ரோடு எதுனா ஒண்ணு என்ன பண்றது.
ம் எங்கடா கிளம்பிட்ட? ஏ கிளவி, வாயில பெனாயில ஊற்றி கழுவு. போகும்போது எங்க போறேன்னு கேட்கற? நீ எல்லாம் உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா? இல்லையே, போகும்போதாண்டி எங்க போறீங்கன்னு கேட்க முடியும், வரும்போதான் எங்க போறேன்னு கேட்க முடியும்? உன் வாயை முதல்ல அடக்கு, பெனாயில ஊற்றி கழுவு. சி,
மதுரை போறேன், சந்தோஷையும் மருமகளையும் பார்த்துட்டு வரதுக்கு.
இப்போ எதுக்கு நீ பார்க்க போற? அதான் வந்துட்டு போனாங்களே. ஏன் என் பிள்ளைங்களை போய் பார்க்கவே கூடாதாமா? உன் பிள்ளைய பார்க்குற அளவுக்கு நீ ஒன்றும் ரொம்ப நல்லவளாம் கிடையாதே, ஏதாவது இது இருக்குமே. இங்க பாருங்க, இந்த மாதிரி பேசுறனால தான் இந்த கிழவியை வீட்டை விட்டு அடிச்சு துரத்துங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தான் வாய் வர மாட்டேங்குது. என்ன அடிச்சு துரத்துனீனா நான் எங்கிட்டும் போக மாட்டேன்டி. ஊர்ல மந்தையில போய் பஞ்சாயத்தை கூட்டி போடுவேன். அப்புறம் மந்தையில உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து உடனே அடிச்சு துரத்திடுவாங்க. நீங்க இந்த மாதிரிலாம் பேசுவீங்கன்னு தெரிஞ்சுதாண்டி என் புருஷன் அந்த காலத்திலே வீட்டை என் பேர்ல எழுதி வச்சுட்டு போனேன். இல்லைன்னா என்னையெல்லாம் இந்நேரத்துக்கு என்ன ஆக்கியிருப்பீங்க?
போகும்போது அந்த ஆள் பண்ணுனது இன்னைக்கு நமக்கு தலையில வந்து விடியுது.
ஐயே கிளம்பும் போதே வாழு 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 வாழுன்னு கத்திக்கிட்டு இருக்காம கம்முன்னு இருங்க.
ஏண்டா போறதான் போற, அந்த தட்டைப்பயிறு உளுந்து எல்லாம் போட்டு வச்சிருந்தீங்களே, அதையும் கொண்டு போய் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு வர வேண்டியதானே?
அதெல்லாம் காசு வச்சிருக்காங்க, அதெல்லாம் கடையில வாங்குவாங்க.
ஏண்டா என்னதான் காசு இருந்து கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் விளைஞ்சது தின்ன மாதிரி வருமாடா? வெளியில் எம்புட்டு வேலை விற்கிது, எடுத்துட்டு போக வேண்டித்தானே? ஏண்டா ஏண்டி எடுத்து குடுடி, அவன் கொண்டு போயிட்டோம்.
அம்மா நீ வேறம்மா, பையெல்லாம் தூக்க முடியாதுமா. இங்க இருந்து அங்க தூக்கிக்கிட்டு போயிட்டு அங்க இருந்து இங்க தூக்கிக்கிட்டு வரணும்.
என்னத்தை பெருசாக தூக்குற? இங்கேருந்து புள்ள வீட்டுக்கு எடுத்துகிட்டு போறீங்க அள்ளி கட்டிக்கிட்டு, மருமவளுக்கும் பையனுக்கும் கொடுக்கறதுக்கு அந்த அளவுக்கு அழுவுறீங்க. காசு மட்டும் பையன் வீட்டிலேருந்து வரணும்னா எப்படி வரும்? நம்ம ஏதாவது செஞ்சாதானே அதுங்களுக்கும் செய்யணும்னு தோணும். ஏங்க நீங்கள் முதல்ல கிளம்புங்க, அப்புறம் அது வாயில் விழுந்துட்டு போனாலும் எந்த காரியமும் விளங்காது.
சரி சண்டை போட்டுக்காம ரெண்டு பேரும் இருங்க.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
ஆ கூப்பிடுறேன்.
பையன் வீட்டுக்கு ஏதாவது கொடுத்து விடுனீன்னா அது கொடுக்க முடியல. இப்போ இவன் போகிறது எதுக்கு? அங்கே போய் காசு வாங்கிட்டு வரதுக்கு தான். பிச்சை எடுக்க போகிறதுக்கு இம்புட்டு மேக்கப்பு. அந்த காலத்துல எல்லாம் பிச்சை எடுக்கிறதுல தட்டை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீடாக போனாங்க. இந்த காலத்தில் வெள்ளையும் சொல்லையுமா பையன் தூக்கிக்கிட்டு போறாங்க. காலக்கொடுமை காலக்கொடுமை. பாரு, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டுன்னு வச்சுக்க, சோறே போட மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். ஆமாம், நீ போடுற உப்பு சப்பு இல்லாத சோத்தை திங்கிறதுக்கு நாலு வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். உன் வாயினாலே இப்போ நீ எல்லாம் அனுபவிக்க போறேன். அதை நீ சொல்லாதடி, மருமவளுக்கு ஒரு மாதிரியும் மகளுக்கு ஒரு மாதிரியும் பண்ணிக்கிட்டு நீ சொல்கிற. ஐயே, உன்கிட்ட பேசினா பைத்தியமே பிடிச்சிரும்பா. சி, பாவம் அந்த பிள்ளைங்க. இங்கே இப்போ தான் பிரச்சனைன்னு வந்துட்டு போணுச்சுங்க. இப்போ இவன் அங்கே போய் என்ன பண்ண போகிறானோ? என் பேரனும் பேத்தியும் தான் பாவம். அதுங்கள நிம்மதியாகவே வாழ விட மாட்டாங்க. இதுங்க பெசாட்டுக்கு போட்டு தள்ளிட்டா கூட அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஓ, நிலமுன்னா கால காலத்துக்கும் கிடக்குங்க. அதை விட்டுப்புட்டு காசை வாங்கி ஒரே நாளில் செலவு பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிற?
நானே நினைச்சேன் காசு வந்தா அவன் கழுத்துக்கு ஒரு ஆரத்தை வாங்கிடலான்னு. நீ என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவ? என்ன ஆறுமுகம் என்ன?
இங்கே பாருங்கண்ணே, கவர்மெண்ட்டில் ரோடு அகலம் பண்ணுறாங்களாமா, அதனால எங்கள் இடத்துல எல்லாம் வருது. அதனால இவர் என்ன சொல்கிறாரு, அந்த பாதி இடத்த கொடுத்தோம்னா நமக்கு காசு தருவாங்கன்றாங்க. விலைவாசி விற்கிற விலைக்கு நம்ம இனிமேல் போய் எங்கிட்ட இடம் வாங்க முடியுமானே? நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். அது விவசாய பூமியை விற்க முடியுமா? நான் வேண்டான்னு சொல்கிறேன். இவர் காசு வருது வேறு பக்கம் வாங்கி போடலான்னு வாங்குவோம் வாங்குவோன்னு இருக்காரு.
ஏமா வாங்கி போட்டா நல்லது தானம்மா, வாழ்றதுக்கு தான் காசு வேணும். செத்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பண்றது?
ஏனே எங்களுக்கு தான் எங்கள் மாமனார் மாமியார் ஒன்றும் சேர்த்து வைக்கலை. கஷ்டப்பட்டுக்கிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம். நாங்கள் கஷ்டப்பட்டாலும் எங்கள் புள்ள நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சேர்த்து வச்சுருக்கோம். அப்படி இருக்கும்போது அதை கொடுக்க முடியுமானே?
பாருங்கண்ணே இப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கா, என்ன பண்றது? எங்களுக்கும் சொல்லியிருக்காங்க ரெண்டு காட்டுக்கு. அப்படி இருந்தா நானும் கொடுத்து போடுவேன். எதுக்கு பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்கணும்? கஷ்டப்படுற காலத்துல நமக்கு 10 காசு கொடுக்க மாட்டேங்குதுங்க. என்னமோ நம்மள ஒரு மாதிரியா பேசிக்கிட்டு. அதனால நானா தான் கொடுத்து போடுவேமா.
எங்களுக்கு எங்கள் பையன் பார்க்கணும் வைக்கணுன்றதெல்லாம் இல்லைண்ணே, அவன் நல்லா இருந்தால் அதுவே போதும்.
ஏமா நீ அப்படி நினைச்சேன்னு வச்சுக்க, இந்த காலத்து பிள்ளைங்களா அப்படி நினைக்கும்ல நீ நினைச்சிட்டு இருக்காத. என்னண்ணே பையன் எடுத்துட்டு கிளம்பிட்டீங்க எங்க?
அதான் பையன் வீட்டுக்கு போறேயா. எங்க பஸ் ஸ்டாண்டுக்கா? ஆமாப்பா, இங்கே தான் வண்டி எதுவும் இல்லையே. நடந்து போனா அங்கிட்டு எவனாவது ஒரு லிஃப்ட் கேட்டு அப்படியே போயிருவேன். சரி வாங்க, நானும் டவுனுக்கு தான் போகணும். வண்டியில இருங்க, நான் கூட்டிட்டு போய் விடுறேன். ஆ சரியா, நான் அப்போ வாங்க கூடயே இருக்கிறேன். எதை பத்தியும் யோசிச்சுட்டு இருக்காத. எல்லாரும் இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க, நம்மளும் கொடுக்குறோம்னு நான் சொல்லிட்டேன்.
என்னமோ பண்ணு, ஆனால் எனக்கெல்லாம் விருப்பம் இல்லை.
இப்படிதானே நம்ம எதுக்கு சொல்றோம் ஏன் சொல்றோன்னே புரிஞ்சுக்கிறது இல்லை. நம்ம எது சொன்னாலும் இப்படி முடுக்கு முடுக்குன்னு முடுக்கிக்கிட்டு தான் போவா. என்ன பண்றது, வீட்டில் பொண்டாட்டி மார்கள் என்ன அப்படித்தானே. நம்ம வேணும்னா அவங்க வேணான்னுவாங்க, அவங்க வேணான்னா நம்ம வேணும்னுவோம். வண்டியை ஏடியா போவோம். அது வேணா உண்மைதானே. மகாமா மகாமா.
பா, பால் வாங்கிட்டு வந்துட்டீங்களாப்பா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேம்மா.
என்னப்பா பால் வாங்க தான் போனீங்க, பாலை ஏன் இவ்வளோ பெரிய பையில வாங்கிட்டு வந்தீங்க?
அட பால் வாங்கிட்டு அங்கே மட்டன் இருந்துச்சுமா. அதான் ஆட்டோவில் வரும்போதே பார்த்தேன், உனக்கு மட்டன்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதுதான் சரின்னு வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்பா அவர் தான் வாங்கி கொடுப்பார்லப்பா, நீங்கள் எதுக்கு வாங்கிட்டு வரீங்க?
என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டில் நல்லா சாப்பிடுவேன். இங்கே மாப்பிள்ளை வாங்கி கொடுப்பாரு தான், என்னதான் இருந்தாலும் நான் வாங்கி கொடுக்குற மாதிரி எனக்கு திருப்தி வராதுல்ல. இந்தா போய் மாப்பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி செய்.
நீங்கள் வந்தீங்கனாலே கம்முன்னு இருக்க மாட்டீங்கப்பா, ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து அதை எதுன்னு பண்ணிட்டு இருப்பீங்க. காசு செலவு பண்ணாதீங்கப்பா, உங்களுக்கே 1008 கஷ்டம் இருக்குது.
என் பிள்ளைக்காக தானேம்மா செலவு பண்ணுறேன். போயிட்டு வா, போய் சாமா போ.
சரி இருங்கப்பா, நான் டீ வச்சு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ ஆ சரிம்மா. இப்போ மொத்தத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணி பிள்ளைய கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன், அப்படி தானே?
இப்போ யார் பிரச்சனை பண்ணது? நாங்கள் பாட்டுக்கு செவனையான்னு இருந்தோம். அவங்க என்னைய பிடிச்சி கீழே தள்ளி என்னென்ன பேச்சு பேசிட்டாங்க தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கே கோவம் வந்திருக்கும்.
நம்ம புள்ள சரியில்லை சரியா, அடுத்தவங்களை குறை சொல்லி ஒரு பிரயோஜனத்துக்கும் இல்லை. கம்முன்னு இங்கே வந்து வேலை வெட்டியை பார்த்தா ஏதோ 10-5 கிடைக்கும், ஏதாவது கடன் அடைக்கிறதுக்காகவும். அதை விட்டுப்புட்டு அவளுக்கோசரம் நீ அங்கே போய் சண்டையை போட்டு வச்சிட்டு இருக்க. எப்படியும் ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே தான் வந்து உட்கார போறா. அப்புறம் எதுக்கு அந்த தேவையில்லாதது?
முதல்ல வாயை கழுவுங்க, எப்போ பார்த்தாலும் அபசகுடமாகவே பேசிக்கிட்டு. அவளே ஏனோ தானோன்னு போய் வாழ்றேன்னு போயிட்டா. சும்மா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கனால தான் எனக்கு கோவம் வருது.
சரி சரி, உன் புள்ள வாழ்கிற அழகை பார்ப்போம்.
அவெல்லாம் பாருங்க, இந்த தடவைலாம் நல்லபடியாக வாழ்வா. சும்மா அதை இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. டேம் அவனே, வலி தாங்க முடியலடா. அதை எடுத்து எனக்கு அப்படியே ஒத்தரம் வச்சு விட்ற, முதுகெலும்பெல்லாம் விண்ணு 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 விண்ணுன்னு தெறிக்குது.
அட போமா, போலீஸ் அடி மரண அடிமை இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை முத முதல்ல வாங்கினதுக்கு அப்புறம் தாம்மா தெரியுது என்ன அடி. ஒட்டுமொத்த வெறியையும் அந்த குச்சியில வச்சு அடிப்பாங்க போலம்மா. ஐயோ அம்மா,
ஏ கொஞ்சோண்டு ஒத்தரை வச்சு விட்றா, முடியலடா.
பேசாட்டுக்கு அங்கே வெளியே நிற்கிறாளே, அவளை வேணா கூப்பிட்டு வைக்க சொல்லுவோமா?
அவ ஒத்தரை வைக்க மாட்டாடா, நான் செத்து போகணும்னு சொல்லி மொத்தமாக செத்து வைப்பா. கொதிக்க கொதிக்க ஆவி எடுத்து ஊத்துவா.
என்னாலையும் அசைய முடியல, உன்னாலையும் அசைய முடியலையேம்மா.
சரி, உன்னால் முடியலன்னா என்ன, நானே வச்சுக்கிறேன். அம்மா அம்மா, போலீஸில் அடி வாங்கினா பையன் எந்திரிச்சு நிற்கவே 10 நாள் ஆகும் போல இருக்கே. அம்மா ஐயோ எப்பா, சுடக்கூட முடியலையே, அந்த அளவுக்கு வலிக்குதே. வாயிலேயே அடிக்குது. குச்சை வச்சு சும்மா நங்கு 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 நங்குன்னு உலக்கையில் அரிசி குத்துற மாதிரி என் வாயை குத்தி விட்டா என்ன வலி. அம்மா அம்மா ஐயோ.
ஏண்டா அன்புக்குட்டி, என் மேலே கோவத்தில் தான் நீ இங்கே வந்துட்டியா? அம்மாவை பிடிக்கும், ஆனால் அம்மாவை விட்டு விட்டு வந்துட்டேன். அம்மா நீ இல்லாமல் எப்படி அழுதுன்னு தெரியுமா? தங்கம், இனிமேலாம் அம்மாவை விட்டுட்டு எங்கிட்டும் போயிடாதடா. உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது. உனக்கு ஒன்றுனாலும் என்னால் தாங்க முடியாதுடா. எப்படியோ அவங்களுக்கு என்ன பிடிக்கலனாலும் ஒன்றை பிடிச்சிருக்கேன், அதுவே போதும். இருக்கலாம்டா தங்கம், இருக்கலாம்.
என்னையும் என் பிள்ளையும் இங்கே படுத்த படுக்கையாக்கி போட்டு இங்கே நீங்கள் ஒன்றா சந்தோஷமாக கிழிக்க போறீங்களா? எப்படி உங்களை அடிச்சு துரத்திட்டு என் மருமக சாந்தியை கூட்டிட்டு வரேன்னு பாருங்கடி. சாப்பிடுமா, சாப்பிடுங்க அத்தை, சாப்பிடுங்கப்பா. அப்போல்லாம் ஒரு வேளை வீட்டில் செய்ய மாட்டா. கறி எதுவும் எடுத்துகிட்டு வந்தா ஐயோ என்னாலலாம் செய்ய முடியும், நீ செய்யுமான்றவ. இன்னைக்கு நான் தூங்கிட்டு நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? அது அப்போ இது இப்போ இங்கே வந்திருக்கீங்க, நான் தானே உங்களை பார்த்துக்கணும். எப்படியோ மகா மாப்பிள்ளை உன் பேச்சு கேட்டுக்கிட்டு இருக்காரே, அதுவே சந்தோஷம்தான். நம்ம கௌசிக்கெல்லாம் பாரு, அந்த மாப்பிள்ளைக்காரன் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் பேசுவான். அது மட்டும் இல்லை, இங்கே அண்ணன் அண்ணியெல்லாம் வந்து உட்காந்து ஏதோ ஆக்கி கொடுத்து சாப்பிட்டு இருந்துட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு உங்கள் மாமனுக்குலாம் அந்த கொடுப்பனையே இல்லை. போய் அந்த வீட்டில் ஒரு வா சோறு திங்கலான்னு போனால் அந்த மாமியார் கிளவி நகை போடலை, அது போடலை, இது போடலை, அவங்க அவ்வளோ போடுறாங்க இவங்க அவ்வளோ போடுறாங்கன்னு பேசுகிற பேச்சுலேயே சாப்பிட்ற சோறு கூட தொண்டைக்குழியில் இறங்காமல் அப்படியே வச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
ஏமாடி அங்க போகலன்னா என்ன, இதுவும் ஓமாவா வீடு மாதிரி தான். இங்க வந்து இருந்துட்டு சாப்பிட்டுட்டு போங்க, யாரும் உங்களை வேண்டானா. போனை அடிச்சுக்கிட்டே இருக்கேன், போனை எடுக்கிறானா அவன்? போனை எடுத்தா நம்ம எதுவும் சொல்லுவோன்னு போனை எடுக்காம இருப்பான் போல இருக்கு. மருமகளுக்கு போனை போட்டா மருமகளுக்கு எடுக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு கூத்து எந்த வீட்லயா நடக்கும்?
என்ன பேச்சு சத்தமெல்லாம் கேக்குது? யாரும் இருப்பாங்களா?
அத்தை, நீங்க எத்தனை மாசம் வேணாலும் இங்க இருங்க. இங்க யாரும் உங்களை எதுவும் சொல்ல போறதில்ல. அவரும் எதுவும் சொல்ல மாட்டாரு.
என்ன இவங்களா வந்திருக்காங்க? புள்ளைய கட்டி கொடுத்தமா கம்முன்னு இருக்கிறது இல்ல, வந்துடுறது. இதுக்குதான் தனி கொடுத்தன வச்சிருப்பாங்க போல இருக்கு.
சரி சாப்பிடுங்க. அப்படியே தட்டில் வச்சுட்டு அப்படியே பேசிட்டு இருக்கீங்க, ஆறி போயிரும்.
மகா.
யாரு? என்ன இவர் வந்திருக்காரு? வாங்க மாமா, உள்ள வாங்க.
எல்லாரும் ஆட்டுக்கறி குழம்பு சாப்பிட்றாங்க போல இருக்கு. மட்டன் விற்கிற விலைக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து என் பையன் போடுறது, இது குடும்பமே உட்காந்து திங்கிறதா?